ஹரக்கட்டாவின் உடல்நிலை குறித்து மருத்துவ அறிக்கையை சமர்ப்பியுங்கள். கொழும்பு மேல் நீதிமன்றம் தங்காலை சட்ட வைத்திய அதிகாரிக்கு உத்தரவு. தேசபந்து டிரான் அலஸ் தொடர்பில் ஊடகங்களிடம் ஹரக்கட்டா மனம் திறப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். நேற்று தினம் ஹரக்கட்டா தொடர்பான விசாரணை இடம்பெற்ற போது தனக்கு நோய் நிலைமை காணப்படுவதாகவும், ஆனால் போலீசார் தனக்கு உரிய சிகிச்சை அளிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதில்லை, தடுப்பதாக அவர் குற்றச்சாட்டு முன்வைக்க, எனவே அவருடைய உடல்நிலை தொடர்பான விடயங்களை அறிக்கையாக சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க, வெளியில் வந்த ஹரக்கட்டா ஒரு தகவலை சொல்லியிருந்தார். குறிப்பாக தான் கோடிக்கணக்கான ரூபாய்கள் செலவிட்டு தான் இன்னும் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதற்கான முக்கியமான காரணம், தான் அந்த காலப்பகுதியில் இந்த கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் செலவில் தான் தங்க வைப்பதற்கான முக்கியமான காரணமாக இருப்பது, தான் அந்த காலப்பகுதியில் கைது செய்யப்பட்ட போது டிரான் அலஸ் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், அதே போல முன்னாள் போலீஸ் மாதிபர், தற்போது போலீஸ் மாதிபர், பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோர் 30 கோடி ரூபாய் கேட்டார்கள். அதனை வழங்காமையின் காரணத்தினால் தான் தான் இப்போது 1 கோடி ரூபாய் செலவிடப்பட்டு தங்காலை விசேட சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். எனவே 30 கோடி ரூபாய் பணம் வழங்காமை காரணத்தால் தான் தான் இவ்வாறு தங்காலை சிறைச்சாலையில் 1 கோடி ரூபாய் செலவில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.